எரிமலை ராமச்சந்திரன் அவர்கள் பேசுகின்ற போது சொன்னாங்க, இது திட்டவட்டமாக மறுக்கப்படுகிறது, உண்மையை வந்து சொல்லவே மாட்டாங்க திமுகவிலிருந்து சொல்லக்கூடியது, அப்படித்தான் பார்க்க வேண்டியிருக்கிறது. இந்த கூட்டணி வந்து ஒரு பலம் வாய்ந்த கூட்டணியாக இருக்கிறது என்று அதிமுக பாஜக கூட்டணியினுடைய தலைவர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அதிமுக தரப்புல சரி, பாஜக, இது ஒரு நல்ல கூட்டணி, இயற்கையாக அமைஞ்ச கூட்டணி, திமுக கூட்டணியில் இருக்கிற மாதிரி இல்லை. இப்போ அவர் சொன்னார், பட்டியலின சமுதாயத்து மக்களுக்கே ஒரு அவலமான நிலை தொடர்ந்து கொண்டு இருக்கிறது, செத்த சடலத்தை கூட கொண்டு போய் எடுத்து கொண்டு போய் அந்த காரியமெல்லாம் செய்ய முடியாத சூழல் தான் இங்கே இருக்கிறது என்று ஒரு கடுமையான குற்றச்சாட்டை வைத்திருக்கிறார். உங்களது பதில்?
முதலாவதாக நேற்று நடைபெற்ற பயிற்சி கூட்டம் மாமல்லபுரத்தில் நடைபெற்றது. அதனுடைய நோக்கம் என்பது என் வாக்குச்சாவடி வெற்றி வாக்குச்சாவடி என்ற பெயரிலே ஒரு ஒன்றிய செயலாளர், நகர செயலாளர் முதல் மாநில நிர்வாகிகள், தொகுதி பார்வையாளர்கள் எல்லாரையும் திரட்டி, மழை பெய்து கொண்டிருந்து அதையும் பொருட்படுத்தாமல் எல்லாரும் ஒரு இடத்துல வந்து அமர்ந்து,
உங்கள் கட்சி நிர்வாகிகள் தானே,
அதான் எங்களுடைய கட்சி நிர்வாகிகள் தான், தொண்டர்களால் உருவாக்கப்பட்ட தலைவர் நான், அதாவது உங்களால் தான் நான், உங்களை நம்பி தான் நான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி உணர்ச்சி பொங்க பேசிய தலைவனை கண்ட வந்து நிர்வாகிகள்லாம் சந்தோஷமாக வீட்டுக்கு போனாங்க.
உங்களை நம்பி தான் நானே இருக்கேன்.
அதே மாதிரி எஸ்ஐஆர் வந்து இப்போது ரிவிஷன் பண்ண போகிறாங்க. அது சம்பந்தமாகவும் அண்ணன் என்ஆர் இளங்கோ போன்றவர்கள்லாம் அங்கே பேசி ஒரு ப்ராப்பராக ட்ரைனிங் கொடுத்து அமைச்சிருக்கோம். எஸ்ஐஆர் தொடங்குகிற போது அதற்கான முயற்சிகளை ஈடுபடும்.
அது 2ஆம் தேதி பார்த்து.
2ஆம் தேதி அப்போ வந்து ஈடுபட போகிறாங்க. அதாவது 2026 ஹெட்லைன்ஸே வந்து திராவிட மாடல் ஆட்சி 2.0 தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி எங்களுடைய தலைவருடைய விருப்பத்தை சொல்லியிருக்கிறார்கள்.
ம் ம்
இது இயற்கையான கூட்டணி அப்படி என்று அண்ணன் நயினார் நாகேந்திரன் போன்றவர்கள்லாம் பேசி வருகிறார்.
ம்
என்னை பொறுத்தவரையில் இது செயற்கையான கூட்டணி அப்படின்னு.
ம்
ஏன்னா 2024 எங்களுடைய தலைவர் அவர்கள் கிளியராக சொன்னார், அதிமுகவும் பாஜகவும் பிரிஞ்சு இருக்கிறது ஒரு நாடகம். அன்னைக்கு வந்து இதே விவாத மன்றத்தில் அதிமுகவை சார்ந்தவர்கள் இல்லை இல்லை இது நாடகம்லாம் கிடையாது, நாங்கள் உண்மையாகவே பிரிஞ்சிட்டோம் அப்படியெல்லாம் வந்து பேசியவர்கள் அதிமுகவை சேர்ந்தவர்கள். இன்றைக்கு அவர் சொல்லுவது போல் அன்றே கணித்தார் எங்கள் முதல்வர்.
ம்
அன்றைக்கு நீங்கள் இன்றைக்கு ஆடுகிற வந்து நாடகத்தை அன்றைக்கே தோலுரித்து காட்டிவிட்டார் எங்களுடைய முதல்வர் அவர்கள். அதனால செயற்கையான கூட்டணி, அதாவது மழைக்காலம் வந்தால் காளான் முளைக்கும், வெயில் காலம் வந்தால் அது போயிடும்ன்ற மாதிரி 2026 தேர்தலில் பாஜக அதிமுக கூட்டணி இதை முடிஞ்சு போனால் அவங்க கூட்டணியில் இருப்பாங்களா? எனக்கு தெரிஞ்சு தேர்தல் வரையுமே இந்த கூட்டணி நிலைத்து நிற்குமா என்ற கேள்வி இருக்கிறது.
ம்
ஏன்னா இப்போது வந்து விஜய் ரெடி ஆகிட்டாரு, விஜய் பக்கம் போகலாமான்னு அதிமுக சிந்தித்து கொண்டிருப்பதாக தகவல்.
ம் காங்கிரஸும் போய் பேசி கொண்டிருப்பதாக தகவல் வந்திருக்கு.
ஆனால் வந்து
காங்கிரஸும் பேசுகிறதா ஒரு தகவல் இருக்கு.
எங்களுடைய கூட்டணி என்பது 2017 முதல் இன்று வரை எந்த ஒரு அதாவது எந்த கருத்து, அதாவது கருத்து மாறுபாடுக்கு எங்கள் கூட்டணிக்குள்ளே நாங்கள் பேசிப்போம்.
ம் ம்
ஆனால் அதாவது 2017 முதல் ஒரு கட்சியாக வெளியே போயிருக்கா, இன்னொரு ஒரு கட்சி சில கட்சிகள் வந்திருக்கு, மக்கள் நீதி மய்யம் கட்சியெல்லாம் உள்ளே வந்திருக்கு.
ஓகே.
ஆனால் அதிமுக இருக்கிற SDPI உடைய நிலை என்ன?
ம்
அதிமுகல இருந்து வெளியே சென்ற தினகரனுடைய நிலை என்ன? பாஜக கூட்டணியில் இருந்தார் இல்ல, ஓபிஎஸ் உடைய நிலை என்ன?
ம்
தினகரனுடைய நிலை என்ன?
ம்
SDPI நிலை என்ன? அண்ணன் முன்னாள் அமைச்சர் அண்ணன் செங்கோட்டையன் அவருடைய நிலை என்ன?
அவர் அதிமுக தான் இருக்கார்.
உங்ககிட்ட இருந்து எல்லாம் பிரிஞ்சு போறாங்க.
அவர் அதிமுக தான் இருக்கிறார்.
அதிமுக இருக்கார், அதிமுக அவருடைய கட்சி பதவி பறிக்கப்பட்டிருக்கிறது. அவருடைய நிலை என்ன? இவர்கள்லாம் பிரிஞ்சு பிரிஞ்சு போறாங்க. இவங்க கூட்டணி வச்சதுனால
கட்சி ரீதியான நடவடிக்கை என்பது வேறு, ஆட்சியில் பங்கு என்பது, கூட்டணியில் வருவது என்பது வேறு. அது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன்.
தெரியும் இல்ல.
கட்சிக்குள்ள அவர் செங்கோட்டையன் அவர்கள் கட்சி ரீதியான நடவடிக்கை எடுக்கப்பட்டார். அவர் வந்து கட்சி அந்த விதிமுறைகளை மீறி பேசியிருக்கார் என்பதில் கட்சி ரீதியான நடவடிக்கை அவர் மேல் எடுக்கப்பட்டிருக்கிறது.
அதாவது பாஜக வந்து எப்பயுமே ஒன்று கையாளுவாங்க.
ம்
எக்ஸாம்பிளுக்கு எடுத்துக்கிட்டோம்னா நம்ம மகாராஷ்டிராவில் சிவசேனாவை வந்து உடச்சி ஏக்நாத் ஷிண்டேவை உருவாக்குனாங்க, துணை முதல்வராக்குனாங்க.
ம்
அதே மாதிரி இன்னைக்கு பீகாரில் தேர்தல் நடக்குது.
ம்
பீகாரில் இதுவரையில் நிதிஷ்குமார் தான் எங்களுடைய வேட்பாளர், முதல்வர் வேட்பாளர்னு பாஜக இப்போ வரையும் அறிவிக்கல.
அறிவிச்சிட்டாங்க.
இப்போ வரைக்கும் பாஜகவை சார்ந்த அதிகாரப்பூர்வமாக நிதிஷ்குமார் தான் எங்களுடைய வேட்பாளர்கள்னு பாஜகனுடைய உயர்மட்ட தலைவர் யாரும் இன்னி வரையும் அறிவிக்கல. அதே போல இந்தியா கூட்டணி நாங்கள் அறிவிச்சிட்டோம், தேஜஸ்வி தான் எங்களுடைய வேட்பாளர்னு இந்தியா கூட்டணியை சார்ந்தவர் அறிவிச்சிருக்காங்க. அதே தாங்க இன்றை வரை அமித்ஷா வாயில எடப்பாடி பழனிசாமி தான் எங்களுடைய கூட்டணியுடைய முதல்வர் வேட்பாளர் அப்படின்னு வந்துச்சா? இல்லை. அதாவது இவங்களுடைய நோக்கம் என்னன்னா, கூட்டணி சேர்க்கிற மாதிரி சேர்த்துட்டு ஒரு திராவிட கட்சிகளை ஏதாவது ஒரு திராவிட கட்சிகளை ஒழிக்கணும், திராவிட கட்சிகளை ஒழிக்கணும்.
ம்
அது திமுக கிட்ட நடக்காது. அதிமுகவை காலி பண்றதுக்கான வேலையை இன்றைக்கு வந்து பாஜக இன்றைக்கு வந்து செய்திருக்கிறது.
ம்
அதே மாதிரி முன்னாள் அதிமுகவை சார்ந்த முன்னாள் முதலமைச்சர் அண்ணன் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் சொல்லியிருக்கிறார், மீண்டும் தமிழ்நாட்டில் திமுக தான் வரும்.
சரி. ம்
முன்னாள் அதிமுகவை சார்ந்த முன்னாள் முதலமைச்சர் அவர் சொல்லியிருக்கிறார், மீண்டும் திராவிட முன்னேற்ற கழகம் தான் ஆட்சியை பிடிக்கும்னு.
சரி. இல்லை, அவர் சொன்ன ஒரு சின்ன திருத்தம், நீங்கள் அந்த லைனை சேர்த்து சொல்லணும்னு நினைக்கிறேன். இப்படி இருக்கக்கூடிய சூழல் இருந்தால் திமுக கூட்டணி இருப்பது போன்றால் அதிமுக பிரிந்திருந்தால் அதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கும், அவர்கள் தான் வருவன்னு மக்கள் பேசுகிறார்கள்னு சொன்னார். அந்த இது வரணும்.
இன்றைக்கு அதிமுக வந்து சேர்கிற நிலையில் இருக்கிறதா, இன்னும் 2 பேர் காணாமல் தான் அந்த கட்சியிலிருந்து போவாங்களே தவிர்த்து இன்னைக்கு வந்து கட்சியை பார்க்குறோம். இன்றைக்கு வந்து அதிமுக என்ற கட்சி சின்ன பின்னமாகி கொண்டிருக்கிறது. அதை பாஜக முன்னின்னு செய்கிறது என்பது அவர்களுக்கே தெரியாமல். அதே மாதிரி இன்னொரு விஷயம் நான் சொல்றேன்.
ம்
அண்ணன் சொன்னாரு, எல்லாரையும் அருகில அமர்ந்து கொண்டு இப்படிலாம் பேசுறவங்க, ஜெயலலிதா அம்மையாரை பத்தி பேசுறவங்கலாம் சொன்னாரு. 2001 அண்ணன் KP Ramalingam குமாரபாளையத்தில் யார் அண்ணன் ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அருகில வச்சு பிரச்சாரம் பண்ணாரோ அந்த KP ராமலிங்கத்தை பத்தி 2001 ஒரு போஸ்டர் அடிக்கிறாங்க.
ம்
நமது இதய தெய்வம் அம்மாவை இராணுவ வண்டியிலிருந்து கீழே தள்ளிய இந்த கயவனுக்கா உங்கள் ஓட்டு? ஒட்டியது அதிமுகவை சார்ந்தவர்கள். ராணுவ வண்டியிலிருந்து இறக்கி விட்டவர் KP ராமலிங்கம்னு போஸ்ட் ஓட்டினவங்கள அன்றைக்கு போஸ்டர்ல யார் இருந்தது?
ம் சரி.
KP Ramalingam அவர்கள். அந்த போஸ்டர்ல இருந்த பேர் இன்னைக்கு அவர் அருகில அமர்ந்து இன்னைக்கு அருகில வச்சுட்டு அவரை வச்சுட்டு பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள். இதையெல்லாம் இது போன்ற பல புகார்கள், இது அதாவது இவரை பற்றி கீழ்த்தரமாக பேசியவர்களுடன் கூட்டணி அமைத்துக் கொண்டு
திமுக காங்கிரஸ் வந்து பரஸ்பரம் பேசாத விஷயங்கள் எதுவுமே இல்லை. அதே போல கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடியவர்கள் திமுக குறித்தும் திமுகவில் இருக்கக்கூடியவர்கள் கூட்டணி கட்சி குறித்தும் பேசாதவர்கள் வந்து அப்படி பார்த்தோம் என்றால் ஒரு கட்சி கூட இன்னொரு கட்சி கூட கூட்டணி போக முடியாது தமிழ்நாட்டில்.
இல்ல இன்னைக்கு இந்த மாதிரி போஸ்டர் அரசியல் செய்து போஸ்டர்ல வந்து இவரோ தளம், அதாவது இந்த கயவனுக்கா அப்படி என்றாலும் போஸ்டர் அடித்து அப்படி வந்து அவருடைய பேரை வந்து களங்கம் விழ வச்சு நீங்க அவரையே பக்கத்துல கூட்டிட்டு அந்த சுந்தரா டிராவல்ஸ்ல வந்து பிரச்சாரம் செய்ய போகிறார் என்று சொன்னால் இது.
ம் ம் ம்
ஒரு நிமிஷம். இதே திரு செந்தில் பாலாஜியை இன்றைய முதல்வர் அன்று என்ன பேசினார்?
ம் ம்
அவரே நீங்க பக்கத்துல அமைச்சராக்கி பார்த்திருப்பீங்க, அவர் வந்து நல்லவர் வல்லவர்னு பேசுவீங்க.
ம்
ஆனா உங்களுக்கு ஒரு நியாயம், மற்றவங்களுக்கு ஒரு நியாயமா அரசியல்ல?
சரி.